அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். அடித்து ஆடிய மோடி, நன்றி சொல்லும் இஸ்லாமியர்கள், மிஷினரி கூட்டத்தின் அட்டூழியம். இந்த வீடியோல இப்ப ரீசெண்டா நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம், அடித்தூள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில எதிர்கட்சிகளினுடைய மிகப்பெரிய எதிர்ப்பையும் மீறி 288 நபர்களுடைய ஆதரவோடு நள்ளிரவு 2 மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த வகுப்பு வாரிய சட்ட திருத்த மசோதா நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஒரு பக்கம் இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள்லாம் ஐயோ அம்மான்னு ஒப்பாரி வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல டெல்லி போன்ற பல்வேறு மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய அப்பாவி ஏழை இஸ்லாமியர்கள் இதற்கு மிகப்பெரிய ஆதரவை தெரிவித்து பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய அந்த வீடியோக்கள் சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிட்டு இருக்கு. இரண்டாவது விஷயம், வந்ததே மதம் மாத்துறதுக்கு, கேள்வி கேட்டா எங்களை வந்து ஒட்டுமொத்தமா சேர்ந்துக்கிட்டு திட்டுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில திருவண்ணாமலையில ஒரு ஒட்டுமொத்த இந்த மிஷினரி கூட்டமும் சேர்ந்துக்கிட்டு ஒவ்வொரு வீடா துண்டு பிரச்சுரங்களை கொடுத்து மதம் மாற்றக்கூடிய அந்த வீடியோ வெளியாகி மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோல இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட தகவல்களை கொஞ்சம் சுருக்கமா எக்ஸ்பிளைன் பண்றேன். முதல் சம்பவத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி நேற்று நம்முடைய திமுகவுடைய எம்பி a rasa கரைவேட்டி, திமுக கரைவேட்டி கட்டினவங்க எல்லாம் பொட்டு வைக்க கூடாது, எங்களுக்கு அசிங்கமா இருக்கு, கவுரு கட்டக்கூடாதுலாம் சொன்னார் இல்லைங்களா? அவர் இதற்கு முன்பாக ஏதாவது எலெக்ஷன் அப்ப என்ன மாதிரியான வேலையை பார்த்திருக்காருன்னு சொல்லிட்டு பாருங்களேன்.
இந்துவாக இருக்கிற வரை நீ சூத்திரன், சூத்திரனாக இருக்கிற வரை நீ விபச்சாரியின் மகன், இந்துவாக இருக்கிற வரை நீ பஞ்சமன், இந்துவாக இருக்கிற வரை நீ தீண்டத்தாகாதவன். எத்தனை பேர் விபச்சாரி மகனாக இருக்க விரும்புகிறீர்கள்?
பாத்துங்க, எலெக்ஷன் வந்தா மட்டும் கோவில் கோயிலா போயிட்டு நாங்க ஐயோ அம்மான்னு கேட்போம், அப்புறம் வந்து பொட்டு வைக்காதீங்க, கோயிலுக்கு போகாதீங்கன்னு சொல்லுவோம். எக்கேடு கெட்டாவது போய் தொலைட்ட விடுங்க. முதல் விஷயத்துக்கு வருவோம். அதாவது வகுப்பு வாரிய சட்ட திருத்த மசோதா முழுக்க முழுக்க இந்த மசோதா யாருக்காக இயற்றப்பட்டது, கொண்டு வரப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு சுருக்கமா சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இந்த பெரும் முதலைகள் இருக்காங்க இல்லைங்களா, வகுப்பு வாரிய சொத்துக்களை ஏமாத்தி வைத்து கொண்டு நீண்ட நாட்களா 100 வருஷமா அக்ரிமெண்ட் போட்டுட்டு அந்த சொத்துக்களுக்கு சரியான அளவுக்கு அந்த பணத்தை வந்து கொடுக்காம அந்த வகுப்பு சொத்துகள் மூலமா பயனடையக்கூடிய அப்பாவி ஏழை இஸ்லாமியர்களுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு சட்டம் தான் இது. ரொம்ப எளிமையா சொல்லணும் அப்படின்னா அதுல சில பல விஷயங்களை வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அந்த சொத்துகள் சம்பந்தமா அதை கண்காணிக்கிறதுக்கும் அதை எப்படி அவங்க செலவு பண்றாங்க, அதன் மூலமா வரக்கூடிய நன்கொடைகளை எப்படி இவங்க பராமரிக்காங்க அப்படின்றத முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா சரி பண்றதுக்காக மட்டுமே இந்த ஒரு சட்ட திருத்த மசோதாவை நிறைவேற்றிருக்காங்க. அதுலயும் காரசாரமாக நடந்த அந்த விவாதத்துல ஏறத்தாழ வியாழக்கிழமை அதிகாலை 2 மணி அளவுல இந்த ஒரு திருத்த மசோதாவை வந்து நிறைவேற்றிருக்காங்க. இதற்கு ஆதரவாக 288 பேரும் எதிராக 232 பேரும் வாக்களிச்சிருக்காங்க. இந்த ஒரு வகுப்பு திருத்த சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளா சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, திருத்தி அமைச்சிருக்கக்கூடிய அந்த வகுப்பு திருத்த சட்டத்துல மத்திய வகுப்பு கவுன்சில்ல இருக்கக்கூடிய 22 உறுப்பினர்கள்ல 2 பேர் முஸ்லீம் அல்லாதவர்களை வந்து சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருத்தத்தை கொண்டு வந்திருக்காங்க. குறிப்பா இந்த 2 நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க கண்காணிப்பாங்க. கண்காணிக்கிறதுக்காக மட்டும்தான் அவங்கள இஸ்லாமியர்கள் அல்லாத 2 நபர்களை நாங்க இந்த ஒரு கவுன்சிலுக்குள்ள நாங்க கொண்டு வந்திருக்கோம். இவங்க உங்க மதம் சார்ந்த எந்த விஷயம் சம்பந்தமாகவும் அவங்க தனிப்பட்ட ரீதியா பேச மாட்டாங்க, தலையிட மாட்டாங்க அப்படின்ற விளக்கத்தையும் அமித்ஷா கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து 5 ஆண்டுகளா முஸ்லிம்களா இருக்கக்கூடிய நபர்கள் மட்டும்தான் அவங்களினுடைய சொத்துக்களை வகுப்பு வாரியத்துக்கு தானமா கொடுக்க முடியும் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணிருக்காங்க. அதே போல 2013க்கு முன்பு இருந்த நிலை மீட்கப்படும். வகுப்பு வாரிய உரிமை கோரும் நிலங்கள் தொடர்பான புகார்களை வருவாய் நீதிமன்றம் மற்றும் உரிமையியல் நீதிமன்றம், உயர் நீதிமன்றங்களும் விசாரணை நடத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திருத்தங்களை இதுல கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம வகுப்பு தீர்ப்பாயத்தின் முடிவை எதிர்த்து உயர் நீதிமன்றத்துல மேல்முறையீடு செய்யவும் முடியும். வகுப்பு வாரியத்திற்கு நிலம் தானமாக அளிக்கப்பட்டிருந்தால் மட்டுமே அந்த நிலம் சட்டப்பூர்வமானது. வேறு இடத்துல மசூதி கட்டப்பட்டிருந்தா அந்த இடம் வகுப்பு வாரிய சொத்தாக கருதப்படாது அப்படின்றதையும் தெள்ள தெளிவா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. குறிப்பா வகுப்பு வாரியத்துல 2 பெண்கள் மற்றும் இதர மதங்களைச் சேர்ந்த 2 பேர் உறுப்பினர்களாக இணைக்கப்படுவார்கள் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தையும் இதுல கொண்டு வந்திருக்காங்க. வகுப்பு வாரியம் தனியா ஒரு தாவூதி பேரா உள்ளிட்ட பிரிவினருக்காக தனி வகுப்பு வாரியம் வந்து இதுல அமைக்கப்படும். வகுப்பு சொத்துக்களை முறைப்படி பதிவு செய்ய வேண்டும். வகுப்பு சொத்துக்களை விவரங்கள் மாவட்ட வருவாய்த்துறை இணையத்துல வந்து பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கடுக்கா பல்வேறு திருத்தங்களை வந்து கொண்டு வந்திருக்காங்க. குறிப்பா எதிர்கட்சிகள்லாம் இல்ல முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களை பாதிக்கக்கூடிய விஷயம், அவங்களுடைய சொத்துக்களை பிடுங்கக்கூடிய விஷயம் அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமா ஆல்ரெடி அவங்க பண்ணக்கூடிய விஷயங்கள், சிஏ குடியுரிமை திருத்த சட்டம் தொடங்கி எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஐயோ மோடி இஸ்லாமியர்களை வஞ்சிக்க பாக்குறாரு, முத்தலாக் போன்ற தடை சட்டங்களுக்கும் எக்கச்சக்கமானவங்க இதே போலதான் ஏதாவது ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்கன்னா அதை அப்படியே மடைமாற்றி மோடிக்கு எதிராக திருப்பி விட்டுருவாங்க. பட் இந்த விஷயத்துல எக்கச்சக்கமான இஸ்லாமியர்கள் டெல்லி முதற்கொண்டு பல்வேறு மாநிலங்கள்ல இந்த விஷயத்திற்காக அவங்களுடைய மிகப்பெரிய ஆதரவை தெரிவிச்சிட்டு இருக்காங்க பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கு. அது மட்டும் இல்லாம அமித்ஷா அவர்களும் தெள்ள தெளிவா சொல்லிட்டாரு, இதனால எந்த ஒரு முஸ்லீம்களுக்கும் பாதிப்பு ஏற்படாது, முழுக்க முழுக்க இல்லாத இயலாத இந்த இஸ்லாமியர்களுக்கு சென்று சேர வேண்டிய அந்த சொத்துக்களை ஒரு சில நபர்கள் ஆக்கிரமிச்சிட்டு இருக்காங்க, அதை கண்காணிக்கிறதுக்காகவும் தான் இந்த விஷயத்தை நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். இதனால இஸ்லாமியர்கள் தான் முழுக்க முழுக்க இல்லாத இயலாத இஸ்லாமியர்களுக்கு தான் மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமா இது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா அவர்கள் தெள்ள தெளிவா சொல்லியிருக்காரு. இரண்டாவது விஷயம், திருவண்ணாமலையில தொடர்ந்து ஏற்கனவே ஒரு பேருந்து நிறுத்தத்துல ஒரு பெண் வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய பயணிகள் கிட்ட துண்டு பிரச்சுரங்களை கொடுத்து அவங்கள மதம் மாற்றக்கூடிய வேலையில் ஈடுபட்டிருந்தாங்க. அதனை தொடர்ந்து இன்னொரு ஒரு குரூப்பே மொத்தமா கிளம்பி ஒவ்வொரு வீடுகளா போயிட்டு மதம் மாற்றக்கூடிய வேலையில இறங்கியிருக்காங்க.
நீங்கள பேசுங்க. போலீஸ் வரட்டும் வாங்க. இப்ப போலீஸ் இங்க வரட்டும் வாங்க. நான் பத்திரிகை ரிப்போர்ட்டர் தான். இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்க வீடியோ பூரா வருது பாருங்க. இல்ல இல்ல, நான் சாமி கும்பிடுறேன், நான் இந்து மதத்துல இருக்கிறேன். நீங்க ஏன் வந்து இங்க வந்து கிறிஸ்டின் சர்ச் எங்களை வாங்க, ஏன் அங்க வந்து நோட்டீஸ் கொடுக்குறீங்க? வாங்க,
நான் என்ன சொல்றேன், நீ எத்தனை வீடியோனாலும் எடு, உனக்கு பிடிக்கலையா வாங்காத.
என்கிட்ட வந்து கொடுக்காதீங்க. நாங்க வேற சாமி கும்பிடுறோம்னு சொல்றோம்.
வேண்டாம்னா வேண்டாம்னு சொல்லு.
நீங்க நான் என்ன சொல்றேன், நீங்க பேசுங்க. நீங்க ஏன் கொண்டாந்து கொடுக்குறீங்க? நீங்க ஏன் கொண்டாந்து கொடுக்குறீங்க சொல்லுங்க.
நாங்க அதை கேட்க உனக்கு ரூல்ஸே கிடையாது.
நாங்க ஏன் மோடிக்கு அனுப்புறோம்? என் கடையாண்ட வந்து எங்களை கேட்க கூடாது. இது என் வீடு. இங்க ஏன் வரீங்க? இங்க ஏன் வந்து கேக்குறீங்க? ஏன் கேக்குறீங்க? ஏன் மத மாற்றம் பண்ணதுக்கு வரீங்க? இன்னும் கொஞ்ச மனசு மாற்றம் மத மாற்றம் கிடையாது. நாங்க ஒரு சாமி கும்பிடுறோம். உங்க சாமி நீங்க உங்க இடத்துல இருந்து கும்பிடுங்க.
வேண்டாம்னா வேண்டாம்.
யார இப்ப என்ன பண்ணிக்கிறீங்க? கையில என்ன வச்சுக்கிட்டு என்ன பண்ணிக்கிறீங்க? இப்ப என்ன பண்ணிக்கிறீங்க? இப்ப என்ன பண்ணிக்கிறீங்க நீங்க சொல்லுங்க. இப்ப நீங்க உங்க கையில சீட்டை வச்சுக்கிட்டு என்ன பண்ணிக்கிறீங்க? எங்களுக்கு கொடுக்குறீங்க, தெருவுல கொடுக்குறீங்க, அது தேவையில்லை. இதனாலதான் பிரச்சனை வரது. நீங்க பேசுங்க. நீங்க எதுக்கு வந்து என்கிட்ட ஏன் கேக்குறீங்கப்பா? என்கிட்ட வீட்டுல யாரு இருக்காங்கன்னு ஏன் கேக்குறீங்க? ஏன் கேக்குறீங்க? என்கிட்ட வந்து ஏன் கேக்குறீங்க? என்கிட்ட வந்து யார் கேக்குறீங்க? ஒரே நிமிஷம்.
பாத்துக்கோங்க, இவங்களுக்கு எதிராக கேள்வி கேட்டா நீ போய் மோடி கிட்ட சொல்லு, அவங்க கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்போ கட்டாய மதமாற்ற தடை சட்டத்தை கொண்டு வந்தா மட்டும்தான் இங்க தமிழகத்துல இது போன்ற குரூப் இந்த வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய எச்ச எலும்பு துண்டுகளுக்காக ஒவ்வொரு வீடுகளா போயிட்டு ஐயோ மதம் மாறுங்க மதம் மாறுங்கன்னு சொல்லிட்டு இது போன்ற கூட்டத்திற்கு கொட்டம் வந்து அடக்கப்படும். இல்லை அப்படின்னா தொடர்ந்து இவங்க இதே போலதான் அப்பாவி ஏழை இல்லாத இயலாதவர்களுக்கு நான் இதை கொடுக்குறேன், உங்களை இது பண்றேன் அதை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பிரெட்டையும் ரொட்டி துண்டியும் கொடுத்து மதம் மாற்றிட்டு போயிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த நபர் ஒருத்தர் எதிர்த்து கேள்வி கேட்ட அந்த நபருக்கு மிகப்பெரிய ஒரு பாராட்டை இந்த வீடியோ மூலமா நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.